விசையின் SI அலகு என்ன? Answer Newton. வாகனங்களில் பின்புற கண்ணாடியாக எது பயன்படுத்தப்படுகிறது? உருண்டை கண்ணாடி. சிரிக்கும் வாயு என்று அறியப்படும் வாயு எது? Nitrous oxide. ஆரோக்கியமான குடிநீரில் காணப்பட வேண்டிய pH மதிப்பு எது? 7. செல்லின் ஆற்றல் மையம் என்ன? மைட்டோகாண்ட்ரியா. சூரிய ஒளியை எதிர்கொள்கையில் மனித உடலில் உற்பத்தியாகும் வைட்டமின் எது? Vitamin D. எலுமிச்சை சாறில் உள்ள அமிலம் எது? சிட்ரிக் அமிலம். உலகத்தில் அதிக அளவில் காணப்படும் வாயு எது? நைட்ரஜன். மின்னலை உருவாக்கும் இயல்பான காரணம் எது? மின்சாரம். கணினியின் மூளையாக எது அழைக்கப்படுகிறது? CPU.